இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபி இந்த நாளை ஒப்புக் கொடுக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன், அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் பெரிய பணக்காரர் அந்தோணியாருடைய பக்தன் என்று பெயர் பெற்றிருந்தார். ஏனென்றால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நடக்கக்கூடிய திருப்பலியில் அந்தோணியாருக்காக ஒப்பு கொடுப்பார், பங்கேற்பார். அது மட்டுமல்ல, புனித அந்தோணியார் திருவிழா வந்தவுடனே அவர் அந்த திருவிழாவுடைய முழு செலவையும் தானே பொறுப்பேற்று அந்த திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுப்பார். ஆனால் தான் நடத்தக்கூடிய கம்பெனியில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அவர் கூலி கொடுக்க மாட்டார். சரியான கூலியை சரியான நேரத்தில் கொடுப்பது இல்லை. ஆனால் அந்தோணியார் பக்தன் என்று பெயர் பெற்றிருந்தார். இந்த பணக்காரர் இறந்து விட்டார். மோட்ச வாசல்ல நிற்கின்றார். பேதுரு இவரை அந்த மோட்ச வாசல்ல உள்ளே வர அனுமதிக்கவில்லை. அப்போது பேதுருவிடம் அந்த பணக்காரர் விவாதம் பண்ணுகிறார். அந்தோணியாரை கூப்பிட்டு கேளுங்க, அந்தோணியாருக்கு என்னை பற்றி தெரியும் என்று கூற புனித பேதுரும் புனித அந்தோணியாரை வரவழைத்தாரா. அந்தோணியார் வந்து பார்த்த உடனே, நீ யாரென்று எனக்கு தெரியாதே என்று கூறினார். அப்போதுதான் இந்த பக்தன் விளக்கி கூறினார், அந்தோணியாரே, நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்காக நான் திருப்பலி பங்கேற்றேன், உங்களுக்காக நான் திருப்பலி ஒப்பு கொடுத்தேன். ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய உங்களுடைய திருவிழாவை நான் தான் முழு செலவு பொறுப்பேற்று நடத்தினேன். இதெல்லாம் மறந்துட்டீங்களா, எனக்கு தெரியாதுன்னு சொல்றீங்களே என்று. அந்தோணியார் இதெல்லாம் கேட்ட பிறகு, இன்னும் நான் சொல்லுகிறேன், நீ யாரென்றே எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு அவர் நடந்து சென்று விட்டாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய ஒவ்வொரு பக்தி முயற்சியும் நம்மை அந்த பித்தனாக பக்தனாக மாற்றுகின்றதா, அல்லது வெறும் சடங்கு சம்பிரதாயம் பெயரும் புகழுக்காக நாம் செய்கின்றோமா என்பதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் சிந்திக்க அழைக்கின்றார். இந்த நாளில் கூறுகிறார், இதோ எனக்கு உன்னை தெரியவே தெரியாது என்று கூறுகிறார். இல்லையா? இறை வாக்கு உரைக்கவில்லையா? நான் பேய்களை ஓட்டினேனே, உன்னுடைய பெயரால் வல்ல செயல்களை நான் செய்தேனே, உம்முடைய பெயரால் தானே நான் அத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆண்டவரே, என்னை எப்படி தெரியாது என்று சொல்லலாம் என்று ஆண்டவர் கூறுகிறார். உன்னை எனக்கு தெரியவே தெரியாது. இந்த இறை வார்த்தையை கடைபிடிக்கக்கூடிய நபர் எப்படிப்பட்ட விசுவாசியாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும் என்பதைத்தான்.
பாறையின் மேல் கட்டப்பட்ட இல்லமாக இருக்க வேண்டும். காற்று வீசியது, மழை பெய்தது, ஆனால் ஒருபோதும் அது அடித்துச் செல்லவில்லை. ஆனால் மணல் மேல் கட்டிய வீடு காற்றுக்கும் மழைக்கும் தாங்கவில்லை, வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. ஆகையால் நீங்கள் பாறையின் மேல் கட்டப்பட்ட அப்படிப்பட்ட விசுவாசிகளாக, நம்பிக்கையாளராக என்னுடைய வார்த்தையை கேட்டு நடக்கக்கூடிய நபர்கள் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சின்ன வியாதி வந்தா கூட, சின்ன கஷ்டம் வந்தா கூட, சின்ன பிரச்சனை வந்தா கூட என்ன நினைக்கின்றோம்? எனக்கு யாரோ ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, எங்கேயா போய் செய்வனை எடுத்துட்டு வரணும் என்று சொல்லக்கூடிய நபர்களை நாம் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். குடும்பத்தில் கஷ்டமோ நஷ்டமோ வந்தால் இப்படிப்பட்ட முடிவுகளெல்லாம் நாம் எடுக்கின்றோம். ஏனென்றால் நம்முடைய சுற்று வட்டாரங்கள்லாம் இப்படி பேசுகின்ற போது அங்கு செல் இங்கு செல் என்று சொல்லக்கூடிய நபருடைய பேச்சைத்தான் நாம் கேட்கின்றோம். கலப்பு திருமணம் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் செய்து கொள்கின்றார்கள். அதாவது மதம் விட்டு மதம், வேற்று மதத்தில் திருமணம் முடித்தாலும் அந்த கத்தோலிக்க விசுவாசத்தை சர்வசாதாரணமாக விட்டுவிடுகிறார்கள். என்னுடைய கணவன் வேற்று மதத்தினர், என்னுடைய மனைவி வேற்று மதத்தினர், ஆகையால் நான் ஆலயத்துக்கு வருவதில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அவல நிலை. தேவனுடைய பிள்ளை நீ வேற்று மதத்தினரை திருமணம் செய்து கொண்டாலும் கூட எப்படி நம் தேவனை, நம்முடைய கர்த்தரை, நம்முடைய மீட்பரை மறக்க முடியும்? எப்படி நம் அன்னை மரியாளை மறக்க முடியும்? ஆலயத்துக்கு வருவதில்லை, வழிபாடுகளில் பங்கேற்பதில்லை, நற்கருணை வாங்க முடியாது. திருமண திருத்தம் செய்து கொண்டால் அதுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி எம்மதமோ அம்மதத்துக்கே நான் செல்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிறைய நபர்களைத்தான் நாம் அன்றாட வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. அந்த பாறையின் மேல் கட்டப்பட்ட இல்லம் எங்கே சென்று விட்டது? பாறையின் மேல் கட்டப்பட்ட அந்த விசுவாசம் எங்கே சென்றது? திருமுழுக்கு பெற்றிருக்கின்றாய், நற்கருணை விருந்தில் நீ பங்கேற்கிறாய், உறுதி பூசல் பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய விசுவாசத்தை, உன்னுடைய நம்பிக்கையை, உன்னுடைய ஆசீர்வாதத்தை, உன்னுடைய அபிஷேகத்தை யாராலையும் உன்னிடமிருந்து எடுக்க முடியாது. அப்படி இருக்க ஏன் ஆலயத்தை புறக்கணிக்கின்றாய்? தெய்வங்களை புறக்கணிக்கின்றாய்? ஏன் திருச்சபையை புறக்கணிக்கின்றாய்? அதில் அங்கமாக இணைந்து பயணிக்க வேண்டியதுதானே, பயணிக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை என்று திருமணமான கணவனோ மனைவியோ கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எண்ணுவதில்லை, அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. கட்டின மனைவிக்கும் கணவனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய படைத்த இறைவனை ஒரு செகண்ட்ல தூக்கி எறிந்து விடுகிறார்கள் என்றால் அது மிகையாகாது.
பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என்னுடைய விசுவாசத்தை நம்பிக்கை யாராலும் குறைக்க முடியாது, எடுக்க முடியாது, அதை தடுமாறச் செய்ய முடியாது. நான் தேவனுடைய பிள்ளை, உயிர் மூச்சு இருக்கும் வரையில நான் ஆண்டவருடைய பிள்ளையாகவே வாழ்வேன் என்ற அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு பயணிக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, நிறைய நேரங்களில் தடுமாற்றம், விசுவாசத்துல நம்பிக்கையில உறுதிப்பாட்டுல தடுமாற்றம், ஒரு சாதாரண அற்ப விஷயங்களுக்காக எங்களுடைய படைத்தவனை இதோ மறந்து விடுகிறோம். அப்பா தகப்பனே, ஒரு நாள் படைப்புகளை விட்டு அந்த படைத்தவனை நோக்கித்தான் பயணிக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் அதெல்லாம் நாங்கள் மறந்து விடுகிறோம். வருகின்ற நாட்களில் அந்த பாறையின் மேல் கட்டப்பட்ட இல்லமாக வாழ வாஞ்சையோடு உருக்கத்தோடு ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.